Hi, welcome to Thavesh kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது Pirandai Thuvayal. இது வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் நான். உண்மையிலேயே வந்து இது ரொம்ப சத்தானது தான். நம்ம வாரத்தில் ஒரு 2 முறைன்னா இது வந்து கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும். இப்போ இருக்கிற வந்து ஒரு விஷயத்துக்கு வந்து என்னென்னா எல்லாருக்குமே வந்து கால் வலி வரும். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் ஒரு 40 வயசுக்கு ஆன பிறகு அந்த கால் வலி, அந்த முட்டி வலின்றது கண்டிப்பாக வந்தே சேரும். அது வராமல் இருக்கிறதுக்குன்னா நம்ம முன்னாடியே வந்து வலி வர்றதுக்கு முன்னாடியே வந்து நம்ம வந்து இதை செஞ்சு வாரத்தில் ஒரு 2 வாட்டி சாப்பிட்டே ஆகணும். இது கண்டிப்பாக வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப சத்தானது தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. இது தேவையான பொருட்கள்லாம் வந்து நான் அப்பப்போ சொல்கிறேன். நான் ஃப்ரை பண்ணும் போதே இப்போ வந்து நான் பிரண்டை மட்டும் நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா அலசிட்டு இது மேலே இருக்கிற நாரெல்லாம் இருக்கும், இந்த நாரெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க, அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம நல்லெண்ணெயில் தான் வந்து நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ நல்லெண்ணெய் வந்து நான் ஒரு 2 ஸ்பூனு எண்ணெய் சூடாகட்டும். நான் முழு தனியாக எடுத்திருக்கேன். 1 2 3, 3 ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூனு உளுத்தம்பருப்பு, ஒரு 12 காஞ்ச மிளகாய். நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுருங்க. நல்லா கொஞ்சம் கலர் மாறாமல் நல்லா வதக்கி விடுங்க. இது கூட வந்து நம்ம சின்ன வெங்காயம் நான் ஒரு கப்பு போடுறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு. நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கணும். சின்ன வெங்காயம் வந்து நம்மளுக்கு டேஸ்ட் கொடுக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம பெரிய வெங்காயம் கூட போடாமல் சின்ன வெங்காயம் வந்து நம்ம போடணும். ஸோ அதனால் டேஸ்ட் கொடுக்கறதுக்காக தான் நான் சின்ன வெங்காயம் வந்து நல்லா யூஸ் பண்ணுறேன். இதில் வந்து நம்ம போடுற பொருள் ஒரு ஒரு பொருள் வந்து உடம்புக்கு நல்லது தான், எதுவுமே தவிர்க்க வேண்டாம். நல்லா இந்த அளவுக்கு வெங்காயம் எல்லாம் நல்லா சுருண்டு வர மாதிரி நான் வந்து வதக்கி விட்டுறணும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம இது கூட வந்து பிரண்டை போட்டுடலாம். இவ்வளோ நேரம் வந்து நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் தான் வச்சு வதக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து நம்ம பிரண்டை போட்டோன்னா நம்ம நல்லா கொஞ்சம் ஃபுல்லாக வச்சு கேஸ் ஃபுல்லாக வச்சுக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. இது கொஞ்சமாக நம்ம வதக்கிறதுக்காக நான் தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். நல்லா கலரி விடுங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு 2 ஸ்பூன் தான் எண்ணெய் விட்டோம். இப்போ வந்து ஒரு 2 ஸ்பூன் இப்போ எண்ணெய் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம்.
நல்லா இது கொஞ்சம் நல்லா அந்த பிரண்டெல்லாம் கொஞ்சம் சுருங்கி வர வரைக்கும் நம்ம வதக்கிட்டு இருக்கலாம். அது கொஞ்சம் டைம் பிடிக்கும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். நல்லா கொஞ்சம் பிரண்டெல்லாம் வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம 2 தக்காளி பழமாக இதில் போட்டுடலாம். நல்லா கொஞ்சம் வதக்கி விடுங்க. நல்லா வதக்கி விட்டுட்டோம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது வந்து புளி நான் வந்து கரைச்சி வச்சுருக்கேன். சும்மா கொஞ்சமாக இருந்தால் போதும். அந்த தண்ணியில் கரைச்சி நம்ம ஊற வச்சு வச்சு ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கோம். இது நம்ம இதில் ஊற்றிடலாம். நல்லா இந்த புளி தண்ணியிலேயே நல்லா ஃபுல்லாக வச்சு நம்ம வதக்கி விட்டுறணும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம வந்து தேங்காய் துருவல் நான் ஒரு கப்பு கிட்ட போடுறேன். தேங்காய் துருவல் போட்டுட்டு நம்ம சும்மா லேசாக ஒரு பரட்டு பரட்டினா போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. இது கூட இந்த சூட்லேயே வந்து நம்ம பெருங்காயம் ஒரு அரை ஸ்பூன் போடலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இந்த சூட்லேயே வந்து நல்லா கொஞ்சம் பெரட்டி எடுத்துருங்க. நல்லா இது ஆற வச்சு தான் நம்ம வதக்கிட்டோம். நல்லா ஆற வைக்கணும். நல்லா சில்லுன்னு ஆற வச்சுட்டு தான் வந்து நம்ம மிக்சி ஜாரில் வந்து அரைக்க போகிறோம். ஸோ சூட்டோடு அரைச்சிடாதீங்க. இது இட்லி தோசைக்கு சாப்பாட்டுக்கு இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். நல்லா ஆற வச்சு நான் மிக்சி ஜாரில் மாற்றிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து வதக்கும் போது உப்பு போட்டிருக்கோம். இப்போ கொஞ்சம் நம்ம தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இது தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும். ஸோ அதனால் நம்ம தண்ணியை ஊற்றல, அந்த புளி தண்ணியிலே வந்து நல்லா மசிஞ்சிடும். அதனால் நம்ம இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன். நான் மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு நான் ஒரு பவுலில் மாற்றிக்கிட்டேன். இது வந்து நான் தாளிச்சிருக்கேன். வெறும் வந்து நல்லெண்ணெயில் தான் ஊற்றி தாளிச்சிருக்கேன். வெறும் வந்து கடுகும் காஞ்ச மிளகாவும் போட்டு தாளிச்சிக்கலாம். அவ்வளோதான். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.